ஆடு நான் கேடா எங்கிட்டு போனாலும் நீ போட்டதாடா.
டேய் சரத்து, என்னை பொட்ட பொட்டன்னு சொல்லி என் அஞ்சு பொண்டாட்டி என்னை விட்டு ஓடி போயிட்டாளுங்கடா.
ஓய், ம் எப்படி ஓட? இந்த தண்டியா இருந்தா யாரும் ஓடாம இருப்பா?
சரி சொல்றா.
இப்போ ஆட்டுக்காத ஆடு மாடு மேய்ச்சிருக்கியா?
இல்லைங்க, மேய்ச்சது இல்லைங்க.
நீ டவுனில் இருக்க போய் உனக்கு தெரியாது.
ஆமா.
இப்போ இந்த ஆடு மாடு கிராமத்தில் ஓட்டி போகிறப்ப பார்த்தீங்கன்னா வச்சுக்க, இந்த பொட்டை ஆடு ஒன்று கடிச்சிக்கிட்டே புழுக்க ஓட்டுக்கிட்டே முன்னாடியே போகும்.
ஆ சரி.
இந்த கெட்டா பார்த்தீங்கன்னா நாக்கள்
பே
இப்படியே பின்னாடியே போகும். எப்படி போகும் தெரியுமா?
எப்படி?
இப்படி அரியா
இதுக்கு என்ன அர்த்தம்? எங்க
கோயிலுக்கு வா, தேங்காய் உடச்சி பூஜை பண்ணிட்டு வருவோம்.
தேங்காய் உரிக்கவா? சரி. ஆ ஆ என்ன சொல்லியிருக்கும்?
அப்படி கேட்குது. அதுக்கு பொட்டையாடு என்ன பதில் சொல்லுது பாரு. மே.
பே.
அது செம்பிளியாடு.
சரி சொல்றா.
மே மே.
இதுக்கு என்னடா அர்த்தம்? என்ன அர்த்தம்டா?
வேண்டாம், இப்போதான் இன்னும் நாலஞ்சு கடை என் பின்னாடி சுற்றி தெரிஞ்சிச்சு.
அப்படியா?
அப்போ வேண்டாம்.
டே முத்துராசு, ஆனா ஒரு விஷயம், உன் புழக்க வழக்கம் எல்லாம் மனுஷன் இருக்க இல்லையோ, மிருகத்துல நிறைய புழங்கி இருக்கடா.
ஆ ஆ ஆஹா. காலைல எங்கள் அப்பா எனக்கு செம்பிளியாடு மேய்ச்சி தரலன்னா செருப்பை கழட்டி அடிக்க வந்துடுவேன்.
அப்ப நாடகம் முடிச்சுன்னா ஆடு மேய்க்க போயிடுவேன்
அதுதான் போய் ஆட்டை ஓட்டி விட்டு பேசாமல் படுத்து தூங்கிடுவேன்.
மருங்காபுரி மலையில.
அவ்வளோதான்.
சரி டே முத்துராசு, வெள்ளச்சாமியை கூப்பிடணும்.
ஆ அண்ணே, ஆ நீ கூப்பிடுனே முதல்ல, நானே கூப்பிட்றேன்.
கூப்பிடு. நீ தானே அண்ணன் மூத்தவன். டேய் ரெண்டு தட்டு சோறு திணியில இவ்வளவு சத்தமா?
ஆமாம், என் தொண்டை அவ்வளோதான்டா இருக்குது.
நீ கூப்பிட்டது ஏன் காதுல கேட்கலடா.
அடடே, ஆ கூப்பிடு.
நான் கூப்பிடுறேன் பாரு சத்தமா. பொத்து காதை.
இந்தா வா.
ஐயோ உன் காதை பொத்துடா.
ஆ ஆ பொத்திட்டு நாலு யூனிட் நின்று வச்சுரோய் போஞ்சு வச்சு.
போஞ்சிருச்சா?
அடியே அப்போ என்ன சவுன்றா என்னமோ ரோட்டு சட்டியில் இருக்க நாய்க்கு சோறு விட்டா வச்சா இப்படி இப்படி திங்கிற மாதிரி.
எப்படி கேட்டுச்சு பாத்தியா? காது ஜவ்வு வந்துச்சா? வெள்ள
ஆறு மணி சங்கு ஊதிட்டாங்க.
வெள்ளச்சாமி, நீ வரியா இல்ல மணப்பாறை பஸ்ஸை பிடிச்சா வீட்டுக்கு போட்டா?
ஆ ஆ இப்படியே போயிரு, அந்த நாய் ஊரும் ஒன்னே துரத்த ஆரம்பிச்சிடும்.
இல்லடா முத்துராசு, கூப்பிடுறா வெள்ளையா.
ம் வெள்ளை வெள்ளை அப்பப்போ யாபகப்படுத்துற மறந்து போயிடுறேன்.
போயிட்டு டேய் நீ ஆம்பளடா, நான் போய் பார்த்துட்டு வரட்டுமா?
நீ போய் பார்த்துட்டு வா. இல்லை, இந்த யூடியூப் எடுக்கிறவங்க உட்காந்து எடுங்க, பின்னாடி லைட்டு கம்பத்துக்கு தெரியலையா தம்பி? யூடியூப் தம்பியா,
ஏய் வெள்ளச்சாமி,
ஏன்டா நாய் வாழ மிச்ச மாட்ட கத்துறியே?
இவன் கூட பேசக்கூடாது, போடா.
பேச மாட்டியா? டேய் நான் சுங்க.
ஓய் என்னடா
வெள்ளச்சாமி, எங்க அம்மா அப்பா விளையாட்டு விளையாடுறப்ப சொன்னாங்க.
ஆ அம்மா அப்பா விளையாட விளையாடுறப்ப
ஆமா,
அம்மா அப்பா விளையாட்டு விளையாடுறப்ப சொன்னாங்களா?
என்ன சொன்னாங்க?
டேய் நம்ம அம்மா
ஏண்டா அந்த நேரத்துல நீ ஏன்டா ஐக்க போன?
அவன் நம்ம இது மாதிரி ட்ரை பண்ணலாம் இருப்பியா?
சரி பாடா பக்கத்துல வாடா, ஏன்டா ஐக்க போயிட்ட?
ஆ நான் தூர் கீழே.
போடுறா, அப்படி போடுறா.
ஐயோ
இங்கன உட்கார், இங்கன இருந்து பேசு.
ஐயோ வெள்ளச்சாமி கை கொடு.
இப்ப பேசு. ஆ இப்ப பேசு.
ஏன்டா ஏ டேய் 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 டேய், நீ வாட்டில் கதில் முட்டுக்கிட்டு நீ வாட்டில் மண்டை கிட்டே பொத்துக்காடா,
நல்லா சாச்சுடாப்பா.
நீ ஓரமாயிடுறா.
கல்லை சாச்சி விட்றாடா.
ஏன்
அவன் சிரிக்க இப்படியா சிரிக்காண்டா,
மண்டன்ல அடி ஓட்டுற போதுடா பார்த்து. சரி நண்பா, இப்ப எதற்காக என்னை அழைத்தீர்கள்?
பார்த்து சிரிடா. பெரிய கம்பர் தூய தமிழ.
அப்புறம் அப்புறம் ஏன்டா கூப்பிட்ட? ஏன்டா கூப்பிட்ட? டேய் ஏன் கூப்பிட்ட?
ஏய் ஏ போடா குருட்டு புண்ணாக்கு, இந்த அடி அடிக்கிறான்டா அப்பா.
நான் பாட்டில் இப்ப தாண்டா டீ வந்துச்சு உள்ள.
பிரி போட்டு வாங்கடானா தொலைகிறாங்களே.
டேய் இப்ப தாண்டா டீ உள்ள வந்துச்சு, அதை குடிக்க விட்டியா நீனு?
அடே ஐயா, யாரோ தார்ப்பா இருந்தா கொடுங்க, இவன்ட்டு அடி வாங்க முடியலையே. ஆஹா
அட சொல்லுடா, இங்க பாதி கூட்டத்தை காணா.
அண்ணே வருவாங்க வருவாங்க, கோயிலை அப்படியே சுற்றிட்டு வர்றாங்களா சாமி முட்டுட்டு வருவாங்க, அப்புறமா வருவாங்க வருவாங்க.
ஆ சரி வந்துருவாங்கல்ல? சொல்றா, வந்துருவாங்களா இல்லையா?
இருப்பா.
ஏன்டா ஏன்டா போக விட்டா? ஏன்டா போக விட்டா உள்ள?
ஏய்
இங்க நடந்தாங்க, ஏன் போக விட்ட?
போடா, சுங்க எந்த அடி அடிக்கிற?
மாப்பிள்ள
இந்த நாடகம் பேருக்கு இதுக்கு தாண்டா வர்றதில்ல.
இருடா, நம்ம அடிச்சு கிடந்தாலும் நம்மளாம் ஒரு தட்டில் சோறு திங்கிறவன்.
ஆமா, இங்க குண்டி எறிகிற வச்சு
சரி வாங்க. என்ன
ஒரு தட்டுல சோறு.
மூணு நாளா நீங்க ரெண்டு பேரும் எங்க போனீங்க?
என்ன இப்படி கேட்கறியா?
இல்லடா எங்கடா போனீங்கன்னு கேட்டேன்.
அருப்புக்கோட்டை திருப்பத்தூருக்கு.
அங்க எதுக்கு போனீங்க?
அருப்புக்கோட்டையில உங்க பசர்.
அவன் அவனை பிடிச்சான நீ அவன் என்னடா உன்ன எப்பயும் கொடுத்தானா?
ஐயா நான் நாடகம் பார்க்க வந்த ஆளியா?
அருப்புக்கோட்டைக்கு எதுக்கு போனீங்க?
அட்வான்ஸ் வாங்க அரச பண்ணிட்டேன்.
யாருக்கிட்ட? ஏன் அவர் முழுசா தப்ப முடியாது அப்படியா? சரி விட்டு. அரசப்ப உன்ட்ட எம்பிட்டு கொடுத்தாரு?
ஆயிரத்தி நூத்தி ஒரு ரூபா கொடுத்தார்.
ஐம்பது காசு கொடுத்தாயா?
ஐயோ ஐயா, நான் தான் வாங்கினேன்.
வாங்கிட்டிய நீ வாங்கினியா குண்டா வாங்கினானா? எங்கே காசு?
வாங்கிட்டு வரப்ப செலவாகி போச்சு.
என்னடா செலவு?
அப்படி கேளு. இன்னைக்கு தான் ரோசப்பட்டு கேட்குறேன்.
ம்
இந்த ஷாட்டை அங்கே தொங்க ஷாட்டையா சார பம்படா.
அது அது இங்கே இருக்கட்டும், நீ சொல்லு. நீ
அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்ல அட்வான்ஸ்.
டேய் வாங்கிட்ட, அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துட்ட, செலவு ஏதோ பண்ணிட்டு என்ன செலவுன்னு கேட்டேன்.
அட அந்த சாட் இந்த சாட்டையை கண்டா விருக்கு விருக்குன்னு வருதுடா அப்பா.
சரி சொல்லு. நான் தொங்க போட்டேன்.
இல்லையம்மா போதும்,
ரொம்ப கட்டிடாதடா, அது வாட்டில் அது வாட்டில் போக திருப்பி விட்டுறாடா.
நல்லா இருப்போம், ஊர்ல உதவாக்க முடியாது.
ஆமாம் இப்போ பார்த்துக்க, கல்லு காலை பார்த்தியா இல்லையா?
ஆத்தாடி
ஆளுக்கு ஒரு ஆள் பிடிச்சி கட்டிட போகிறான்.
தம்பி, அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்ல அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன்.
வாங்கிட்டு வந்துட்டடா.
வந்துட்டேன்.
என்ன செலவு பண்ணீங்க?
மேலூருக்கு பக்கத்தில் கருவக்காடு தூரு.
ஆமாம் தெக்கால பக்கத்து இருக்குது.
ஆமாம், போய் பார்த்தேன்.
ம் ம்
ஆம், வெறும் ஆம்பளை ஆள் கூட்டமாக நின்னாங்க.
எவனும் கரை கடை செத்துருப்பானா?
ஏன்டா உன் வேலை நல்ல வார்த்தையா வராதாடா.
சரி ஏன் கூட்டம் வாங்க?
அங்கே போய் பார்த்தா சாராய பாக்கெட்டு.
சரி ஆடா பாலா போனவனே, உன் நண்பன் நான் வீட்டில் இருக்கிறேனே, போதில் படுத்திருப்பானே, அவனு போயில ரெண்டு ப சாராயம் வாங்கிட்டு போகணும்னு தோணுச்சா?
அடாடே. ஆ ஆ நீ சாராய ஏற்கனவே பிளாட் ஆகிட்ட.
நானா தண்ணியாக போட்டு எழுப்ப வேண்டியதானடா.
ஆ தண்ணியை போட்டு எழுப்புனா தான் கோயங்கம்மான்னு வையிறியடா.
சரி போடு, தண்ணியும் தெளிச்சு.
ஆ தண்ணி தெளிச்சு எழுப்புனா தான் அடிக்க வரி.
ஆ
அதனால உன்னை விட்டுட்டு நான் மட்டும் போயிட்டேன்.
சரி
பார்த்தீங்கன்னா கருப்புக்காடு துருல வெறும் ஆம்பளை ஆள் கூட்டம். போய் பார்த்தா சாராய பாக்கெட்டு.
சாராயம் முடிச்சு எம்பிட்டு.
அடாடே, எனக்கு அப்படியே முடிச்சு இருபத்தஞ்சு ரூபா ரெண்டு பாக்கெட்டு
பரவாயில்ல. நீ எத்தனை வாங்கினே? ரெண்டு பாக்கெட் எவ்வளவு?
நானூற்றம்பது ரூபா.
டேய் ஒரு முடிச்சு இருபத்தஞ்சு ரூபா.
சரி.
ரெண்டு எண்பட்டு.
நானூற்றம்பது ரூபா.
சரி, நான் தான் பள்ளிக்கூடம் போன, எனக்கு கணக்கு தெரியாது.
உனக்கு தெரியாது. நான் தானே, நான் எத்தனாவது படிச்சிருக்கிறேன்?
எத்தனாவது?
U K G first year.
U K G first year.
First year.
சரி, ஒன்பதாவது படி சொல்ற நீ.
ஒன்பது வாய்ப்பாடு.
ஆ, நீ சொல்ற வாடா.
ஒன்பதாம் வாய்ப்பாடு. ஒரு ஒன்பது ஒன்பது இரு ஒன்பது ஒன்பது வரலடா வர்றா.
நீ ஒன்பது ஓமுறியாடா? ஏடா சொல்ற?
ஒன்பது தாப்பா. ஒன்பதாம் வாய்ப்பாடு.
ஒழுங்கா சொல்லணும்.
அக்கா வந்திருக்கேன்டா.
அவ எதுக்கு என்ன கேட்கற? அவ ஏன்டா வரா? அவ அவளை அவளை பேசாதீங்கடா, அவளை பேசாதீங்கடா. என்னைக்கு அவ இந்த போட்டால பார்த்துட்டு உங்களை விரட்டி வர போனது தெரியலடா.
அதே பொம்பத்தலையா?
டேய் மண்ட பத்திரம்.
உனக்கு எனக்கு மண்டை பத்திரம் தூங்கிருச்சு, விட்டுரு.
அந்த பிள்ளைக்கு புடவை எடுத்து வைக்க சொல்லு நண்பா.
புடவை எடுத்து வைமா, நான் அடுத்த சீனுக்கு வேணும்.
சரி நண்பா,
பார்த்தீங்கன்னா போய் பார்த்தேன், ரெண்டு பாக்கெட் சாராயத்தை வாங்கிக்கிட்டேன்.
வாங்கிட்டியா?
ஆமாம்.
ரெண்டு பாக்கெட் சாராயம் ஏதாவது நக்கணும் இல்லை?
சைடிஸ்க்கு என்ன பண்ணுறது? ஆ என்ன
ஏண்டா அட சைடிஸை தொட்டுக்கிட்டு ஊ
சைடிஸ்க்கு இங்க லைனுக்கு வந்துருவாங்க.
ஆ அது
ஆமா, அங்கே போய் மாமன்ட்ட கேளு. ஐயா ஒரு தண்ணி அடிக்கிறான், ஒரு காட்டை மரத்துல என்ன பண்ணுவான்? ஒரு ரூபா ஒரு ரூபா ஊராய போட்டு அவனை வாங்கி நக்க ஒரு நக்கணும்.
சைட்ஸ். ஆமா ஆமா.
ஆ, இங்கேருந்து பழனிக்கு போகிற, உன் குடும்பத்தோட போய் மொட்டை போடுற, கீழே வந்து என்ன வாங்குவ?
ஒத்தாக்குற தப்பு இல்லை. ஆ ஆமாம். நக்குவேன் பழஞ்சாமரத்தை.
பஞ்சாமிரதத்தை வாங்கி நக்குவ.
ஆமாம்
இப்போ நம்ம எல்லாரும் முந்தானது தேன் எடுத்தோம்ல, முதல்ல நீ தானே கையில் ஊற்றிக்கிட்டு
ஆமாம். நக் இருப்பா
ஆ நக்குவேன்.
நக்குறது தப்பு இல்லை,
ஐயா, ஒரு நக்குக்கு மூட்டு நக்காடாப்பா விடுறா.
நக்குறது தப்பு இல்லைடா, விளக்கம் சொல்லணும் இல்லை, ஊறுகாய் தொட்டு நக்கணும்.
ஆ ஆ நக்கணும்.
சொல்லு.
அதெல்லாம் எனக்கு பிடிக்கல, அது நெஞ்சு எரியுமேனு ஊரியா வாங்கலை.
ஆ, ஊறுகாய் வாங்கலை, பொந்தாய் கடை, பொந்தாய் கடையில் பொந்தாய் கடை வச்சிருந்துச்சா?
நேராக பொந்தாயி கடை வச்சிருந்துச்சு. பொந்தாயி பொந்தாயி கடை வச்சிருந்துச்சு.
சரி,
கடை வச்சிருந்துச்சு. நீ போய் ரெண்டு ஆட்டுக்கிட்ட பிடிச்சிட்டு வா, மறிக்க ரெண்டு பிடிச்சிட்டு நாளைக்கு விருந்து போட்டுருவோம்.
மறிக்க ரெண்டு பிடிச்சிடுவாப்பா. சரி,
உன் உன் வளகாப்புக்கு போட்டுருவோம்.
எத்தனாவது அவ்வளோ அப்படா?
யாருக்கு தெரியும்? ஆ பார்த்தீங்கன்னா இதுக்கு தேன் குறுக்கே பேசானே மறந்துட்டேனா.
ஆ, பொந்தாய் கடைக்கு போயிருக்க.
போய் கீ பொந்தாய் கீத்து அறுத்து அறுத்து வச்சிருந்துச்சு.
ம், அண்ணா பொந்தாய்க்கு தாயா
டேய் பொந்தாய் மாங்கி அறுத்து அறுத்து வச்சிருந்துச்சு. இந்த கையில் அந்த இது அப்படி மேலா அப்படி மிளகா அப்படி தூவி விட்டு, மிருதுவாக தூவி விட்டு, பெப்பர் தூளை போட்டு, லைட்டாக சால்ட் உப்பை போட்டு அப்படி அது சொல்லும் போதே
மாங்கித்து அப்படி விளக்கமா சொல்ற. ஆஹா, பெப்பரு, ஓஹோ, ஆஹா, நாய்க்கு எலும்பு கிடச்ச மாட்டான் இல்ல, ஒரு கொண்டாட்டம்.
கொண்டாட்டம்.
ம், ஆ, ஓஹோ, சரி, ஆஹா.
சாராய பாக்கெட்டு இந்த சைடு ஒரு மூளையை பிக்க, இந்த கையில மாங்கித்து அப்படி ஒரு குடி குடிக்க, அப்படி ஒரு நக்கு.
ஏண்டா நக்கா பையல, நீ நக்கா ஏங்கடா ஏறிட்டு வர்ற?
ஐயோ கண்ணில் அடிச்சு விட்டாலே அடிச்சது கூட வலிக்கலையே.
இல்ல கையில நக்கிற அங்கேயே நக்குடா.
ஏங்க அடிக்காதீங்க அடிக்காதீங்க, மெதுவா மட்டும் அடிக்காதீங்க, பாவம் கோச்சுக்குவாங்க.
அவன் எங்க நக்கி வர்ற பாத்தியா இல்லையா?
எனக்காக இங்க வருகை தந்துள்ள பெட்டிக்கர் மாமா அடி வாங்குவார். வா.
எனக்கு அந்த வேலை இல்லை மாப்பிள்ள.
டேய், ஏன் அவர் வாங்கினாரா காசு? உன் செலவு எம்பிட்டு?
ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா.
செலவு எவ்வளோ வச்சிருக்க?
எங்கள் ஊரில் ரேவதியை வச்சுருந்தேன், சாந்தியை வச்சுருந்தேன்.
டேய், அந்த கால் இல்லாத புள்ள.
ஐயா அதை கட் பண்ணிரு சாமி, ஏற்கனவே என் பொண்டாட்டி இத்தனை பேரை வச்சிருந்தியாடா அப்படிங்கிறா. நீ வாட்டில் போட்டு விட்றாதடா அப்பா.
டேய், நீ
ஆனா சரத்து பொய் பேசவே மாட்டேன். வாழ்க்கையில உண்மையை பேசுற ஒரே ஒரு ஆளு.
நீ வச்சிருக்கிறது எல்லாம் ஆமா உண்மை.
எந்த சூழ்நிலையிலையும் உண்மையை மட்டும் தான் பேசுவேன்.
நீ மூணு அவன் லைவ்லேயே தூங்க மாட்டா, பார்த்துக்கிட்டே இருப்ப. கட் பண்ணிட்டு இல்லை
டேய்,
ஆ ஆ
நல்லா இருப்பேன்.
நீ நம்ம ஊர்ல வச்சிருந்த எல்லாம் எனக்கு தெரியும்.
ஆ இவன் அதுக்கு மேலே விளக்கம் போடுறான்டா.
நான் அதை கேட்கல.
நான் க மீதி பணம் மீதி அண்ணன்ட்ட கொடுத்துருக்கிறேன்.
மீதி பணம் எவ்வளோ இங்கே வச்சிருக்க? அவனை கூப்பிட்றான் இங்கே. என்ன ஜமீன்தாராட்ட உட்காந்து வெடிக்க வந்திருக்கேன்?
எனக்கு இத்தனை எனக்கு பத்து எனக்கு பத்தடி.
உக்கா உக்கா
அட இருடா.
டாட்டா.
எனக்கு பத்து எனக்கு பத்தடி, அவனுக்கு இருபது.
ம் நீ ஓரமயிரு இருங்க.
ஆ
அவன் எம்பிட்டுங்க காசு கொடுத்தேன்.
நானூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபா கொடுத்தாங்க.
அந்த
ஐயோ ஐயோ ஐயோ.
டேய் டேய் நாதாரி பேலே, நான் நானூற்றி எண்பத்தி அஞ்சு தாண்டா கணக்கு.
ஏ தீபாவளி பட்டா
என்ன அடி கீழே பிடிச்சிருச்சா?
உள்ள ஒரு சுருட்டு ஒண்ணு வச்சிருந்தாங்க, உதிரி உதிரியா போயிடுச்சியா.
சுருட்டா? அது இருக்காது இனிமேல்.
ஊர்ல கொடுத்தாங்க பாண்டி முனி கொடுக்க சொல்லி.
நல்லா பேசுற, நல்லா பாடுற, திருத்தமா சொல்லுடா.
ஆமா, தப்பா நினைச்சுக்காதீங்க ஐயா.
நானூத்தி எண்பத்தி ஐந்துன்னு.
எனக்கு நாக்கு கொஞ்சம் முன்ன நாக்குங்க, நான் தினமும் நாக்கு போடுவேன்
ஏன்
அதான் தெரிஞ்ச விஷயமே.
ஐயா. இங்க வாங்க.
குண்டு பேல என்ன
அதுல எங்க விஷயம், நான் தினமும் நாக்குல சாராயத்தை போடுவேன்.
தண்ணி போடுற?
ஆமாங்க, நான் நாக்கு போட்டு நாக்கு போட்டு நாக்குல சாராயத்தை போட்டு போட்டு என் நாக்கு மொன்ன நாக்கு ஆயிடுச்சுங்க.
அப்படி விளக்கமா சொல்லு. சொல்லாதடா. சரி. ஆஹா.
வெள்ளச்சாமி
ம் அதுக்கு தான் மருந்து கிருந்து போடணும் தானே?
போட்டேன், சரியாக மாட்டேங்குது.
என்ன காசு இருக்குதா இல்லையா?
காசை வாங்கிட்டு வேகமா வந்தேன்.
ஆ அப்படி சொல்லு.
வெள்ளச்சாமி வர வழியில எங்க அப்பா தான் போன் பண்ணுச்சு.
ம் ஆ உங்க அப்பத்தாக்கு என்னடா பிரச்சனை?
அது போன் பண்ணுச்சு, என்னன்னு எடுத்து போன கேட்டேன்.
ஆ சரி.
ஆத்தா ஆத்தா எங்க ஒத்தா எங்க எங்க ஐயோ ஐயோ
ம் ஏய் யாரா யாரா ஓத்தாக்குற? யாரா ஓத்தாக்குற நீ? டேய் ஆத்தாக்குற இருக்கிற உக்கா மண்டை
வெள்ளச்சாமி, நீ எப்படி வேணா கொடு, இப்ப நீ அடிச்ச அடியில எனக்கு புழுக்குன்னு சிலுக்கு முத்திரை வந்துருச்சுங்க.
சப்புன்னு கொடுப்பேன். ம் ஆஹா சொரி. டேய்
ஐயா அவனுக்கு வந்துருச்சா?
அண்ணா சிலுக்கு செத்து ரொம்ப நாள் ஆகி போச்சாடா.
டேய் அந்த சிலுக்கு இல்லடா, தௌசண்ட் வச்சுட்டு மூத்திரம் வந்துருச்சியா?
முடிச்சிருக்கிறியா?
அடுத்த நாளைக்கெல்லாம் பேம்பஸ் போட்டு ஜிஹெச்ல போய் வாங்கி.
எனக்கு சைஸ் இல்லைன்ட்டாங்கடா.
உனக்கு சைஸ் இல்லை தார்பாயில.
மொத்தமா பெருமான மாட்ட துணியை சுத்தி வச்சுக்கடா.
நான் தார்பாயில கிழிச்சு தைச்சிருவேன்டா.
டேய் அட்வான்ஸை தரடா வாங்கி செலவு பண்ணீங்க.
ஆமா வெள்ளச்சாமி, ஊர்ல இருக்கு, ஆட்டோல போனோம்னா வாங்கிடலாம்.
மீதி காசு ஊரில் இருக்குமில்ல? புறப்படு, ஆட்டத்தை போவோம். இல்லை ஆட்டத்துக்கு போனால் தான் வாங்க முடியும்.
ஆமாங்க, போலாமா?
போலாமா? கூப்பிட்றா அவனை முன்னாடி.
ஆ.
நண்பா சொல்லி நீ போடு.
ஆ.